ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்க ஊட்டி பஸ் ஸ்டாண்டை பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி, மேட்டுப்பாளையம், மைசூர் போகிறதா இருந்தால் இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஏறிக்கலாம். இங்கே வந்து எல்லா பஸ்ஸுமே டைமுக்கு இருக்குது. காந்திபுரத்துலேருந்து துடியலூரில் ரூட்டில் இருக்குது. நீங்கள் வந்தால் இது இங்கே வந்து பஸ் ஏறிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கேயே வந்து எல்லா பஸ்ஸும் வந்து இங்கேயே வந்து நிற்கும். இங்கேயே வெயிட் பண்ணி நீங்கள் பஸ் ஏறிக்கலாம். காந்திபுரத்துலேருந்து டவுன் பஸ் ஏறினீங்கன்னா ஒரு ஆறுரூவா டிக்கெட் வரும். இங்கே வந்து இறங்கிக்கலாம். வந்து இறங்கிட்டிங்கன்னா இங்கேருந்து ஈஸியாக நீங்கள் ஊட்டி, கோத்தகிரி, மைசூர், கர்நாடகா எல்லா ஊ அந்த மாதிரி ஹில் ஏரியா பிளேசஸ்க்கெல்லாம் நீங்கள் இங்கேருந்து ட்ராவல் பண்ணலாம். உள்ளேயே வந்து அம்மா உணவகம் இருக்குது. ஏதாவது கம்மி விலையில ஏதாவது இட்லி சாப்பிட்லாம், பொங்கல், மத்தியானம் தயிர் சாப்பாடு இது சாப்பிட்லாம், சாம்பார் சாதம்.
துபாயில மெயின் ரோடுக்கு பக்கத்துல என்னோட பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நம்பர் ஆறு, விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய். திருப்பியா? Dubai, Dubai main road, Dubai. விவேகானந்தர் படிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்பட்டாரா? அப்ப துபாய்க்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தாரு. அதனால அவர் பேரை வச்சுட்டாங்க.
விவேகானந்தர் அங்கே வேலை பார்த்தாரா? அவர் எந்த கம்பெனில வேலை பார்த்தார்?
மன்னாரன் கம்பெனி. அது பொய்யா? கல்யாணம் அங்க வந்தாரு.
<laughs>
உண்மையிலேயே நீ கக்கூஸ் கழுவுற கம்பெனி தான் வேலை பார்த்தியா?